காசாவின் மீது மனிதாபிமானமற்ற போரை நடத்தி கொண்டிருக்கும் இஸ்ரேலின் கடும் போக்கால் அங்குள்ளவர்கள் பட்டினியால் சாகும் அவல நிலை தோன்றியுள்ளது. மனிதாபிமான உதவிகளையும் உணவையும் தடையின்றி வழங்குவதற்கு இஸ்ரேல் ஒப்புதல் அளிக்கவில்லை. காசாவில் கடந்த வாரம் இருபத்தி நான்கு மணித்தியாலத்தில் குறைந்தது பதினெட்டு பேர் உணவு கிடைக்காமல் பட்டினியால் இறந்ததாக காசாவை தளமாக கொண்ட சுகாதார அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். கடந்த மார்ச் மாதத்திலிருந்து குழந்தைகள் உட்பட எண்பத்தாறு பேர் பட்டினிக்கு பலியாகினர். காசாவில் சுமார் இரண்டு மில்லியனுக்கும் அதிகமான மக்கள் வசிக்கிறார்கள். சுமார் பதினேழாயிரம் குழந்தைகள் ஊட்டச்சத்து குறைபாட்டால் பாதிக்கப்பட்டுள்ளனர். காசாவில் அமைதியான படுகொலையை இஸ்ரேல் நடத்துகிறது. காசாவில் உணவு விநியோகம் இதுவரை இல்லாத அளவு சிக்கலாக இருப்பதாக தொண்டு நிறுவனம் ஒன்று தெரிவித்துள்ளது. உணவு தேடி அலையும் மக்களின் மீது இஸ்ரேலிய ராணுவம் தாக்குதல் நடத்துகிறது. சந்தைகளிலும் கடைகளிலும் பொருட்கள் இல்லை, பணம் இருந்தாலும் எதுவும் விற்பனைக்கு இல்லை. இருபத்தேழுக்கும் மேற்பட்ட நாடுகள் போர் நிறுத்தத்துக்கு கோரிக்கை விடுத்துள்ளன. இஸ்ரேல் அதை கவனத்தில் எடுக்கவில்லை. உணவுக்காக காத்திருந்தவர்கள் மீது இஸ்ரேலிய டாங்கிகள் தாக்குதல், உணவுக்காக கூடியிருந்த மக்கள் விமான தாக்குதலில் பலி போன்ற தலைப்புச் செய்திகள் அண்மை காலமாக முக்கிய இடத்தை பிடித்தன. உணவுக்காக காத்திருந்த எண்ணூறுக்கும் மேற்பட்டோர் இஸ்ரேலிய படையினரால் கொல்லப்பட்டனர். உயிர் வாழ்வதற்கு அத்தியாவசியமான உணவை இஸ்ரேல் தடை செய்வதை நியாயப்படுத்த முடியாது. மனிதாபிமான உதவிகளை செய்யும் ஹூ என அழைக்கப்படும் அமைப்பின் அலுவலகம், கிட்டங்கி ஊழியர்களின் வீடு ஆகியவையும் இஸ்ரேலின் தாக்குதலிலிருந்து தப்பவில்லை. இதனால் காசாவின் நடவடிக்கைகள் பாதிப்படைந்துள்ளன. உலக சுகாதார அமைப்பின் இரண்டு ஊழியர்களையும் இரண்டு குடும்ப உறுப்பினர்களையும் இஸ்ரேல் ராணுவம் கைது செய்ததாக அதன் இயக்குநர் ஜெனரல் டெட்ரோஸ் அதானோம் கெப்ரேயஸ் தெரிவித்தார். அவர்களை உடனடியாக விடுதலை செய்ய வேண்டும் எனவும் தமக்கு பாதுகாப்பு வழங்க வேண்டும் எனவும் உலக சுகாதார அமைப்பின் இயக்குநர் வேண்டுகோள் விடுத்துள்ளார். காசாவில் உணவுப் பொருட்களின் விலை உயர்வு, எரிபொருள் பற்றாக்குறை, மருத்துவ உதவி கிடைக்காமை என்பவற்றால் மரணத்தின் விளிம்பில் காசா மக்கள் வாழ்கிறார்கள். காசாவில் உள்ள தொண்டு நிறுவன ஊழியர்களுக்கும் உணவு இல்லாத நிலை தோன்றியுள்ளது. தொண்டு நிறுவனங்களின் கிட்டங்கிகளில் மூன்று மாதத்துக்கு போதுமான உணவு கையிருப்பில் உள்ளது. அவற்றை மக்களுக்கு விநியோகிப்பதற்கு இஸ்ரேல் படையினர் தடை விதித்துள்ளனர். மக்களுக்கு கொடுக்கப்படும் உணவுப் பொருட்கள் ஹமாஸின் கைகளுக்கு போய்விடுமோ என இஸ்ரேல் அஞ்சுகிறது. இங்கிலாந்து, கனடா, ஜப்பான், ஆஸ்திரேலியா உட்பட இருபத்தேழு நாடுகள் உடனடி யுத்த நிறுத்தத்துக்கு அழைப்பு விடுத்துள்ளன. இருபத்தேழு நாடுகளின் வெளியுறவு அமைச்சர்கள் இந்த அறிக்கையில் கையெழுத்திட்டுள்ளனர். உணவுப் பொருட்களையும் தண்ணீரையும் சொட்டு சொட்டாக கொடுப்பதை அவர்கள் வன்மையாக கண்டித்துள்ளனர். இஸ்ரேல் அதனை கருத்தில் எடுக்கவில்லை. ஹமாசுடனான இருபத்தொரு மாத போர் காசா மக்களை பட்டினி சாவுக்கு தள்ளியுள்ளது. இதனால் உலக நாடுகளிலிருந்து இஸ்ரேல் தனிமைப்படுத்தப்பட்டிருக்கிறது. இஸ்ரேலுக்கும் ஹமாசுக்கும் இடையே போர் நிறுத்தம் ஏற்படுவதற்கான எந்தவிதமான அறிகுறியும் தென்படவில்லை.